அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி இன்றைய நாட்கள் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் கடையில் அதிரடி மாற்றம், இனி பொருளுக்கு பதிலாக பணம் யார் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? அதாவது இந்தியாவில் பொது விநியோக திட்டத்தின் புரட்சிகரமான மாற்றங்களை செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போதைய முறையில் ரேஷன் கடையில் வழியாக அரிசி, கோதுமை உட்பட பல்வேறு பொருட்கள் இலவசமாகவும் விலை மலிவாகவும் வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக இந்த பொருட்கள்ல பல்வேறு மாற்றங்கள் கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்னா யோஜனா திட்டத்தின் கீழ் எண்பது கோடி மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இதில் குளறுபடிகளை களையவே இந்த மாற்றம் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த திட்டத்திற்கு இ ரூபி என நவீன டிஜிட்டல் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளது. அதன்படி பயனாளிகளின் மொபைல் எண்ணிற்கு மாதந்தோறும் குறிப்பிட்ட மதிப்பிலான டிஜிட்டல் டோக்கன்கள் அல்லது வவுச்சர்கள் அனுப்பப்படும். ஒரு குடும்பத்தினர்கள் எண்ணிக்கையை பொறுத்து இந்த தொகை நிர்ணயிக்கப்படும். இந்த வவுச்சர்களை கொண்டு ரேஷன் கடையிலோ அல்லது வெளி சந்தையிலோ பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். விருப்பமில்லாதவர்கள் அந்த வவுச்சரை பணமாக மாற்றி தங்கள் வங்கி கணக்கில் வரவு வைத்துக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தற்போது இந்த திட்டம் சண்டிகர் மற்றும் புதுச்சேரியில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றால் இந்தியா முழுவதும் இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக விஜய் ரசிகர்களுக்கு ஹாப்பி நியூஸ். ஜனநாயகம் பஞ்சாயத்து ஓவராம். இந்த படம் எப்போது ரிலீஸ் ஆகும் என கேள்விகள் எழுப்பப்பட்ட வந்த நிலையில் அதற்கான தேதியில் தற்போது குறித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஜனநாயக படத்திற்கு சென்சார் சான்றிதழ் தராமல் இழுபறி செய்யப்பட்ட நிலையில் படக்குழுவிற்கு தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அதாவது சென்சார் சான்றிதழ் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்சார் சான்றிதழ் கொடுத்தால் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி திட்டமிட்டபடி அப்போது படம் ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரயில் பயணிகளுக்கு இனி பாதி கட்டணம்தான், காசை திரும்ப கொடுக்க பரிந்துரை. ரயில்வேக்கு விழுந்த அதிரடி உத்தரவு. ரயில்வே ரேக் சொல்லக்கூடிய ரிசர்வேஷன் அகைன் கேன்சலேஷன் டிக்கெட் எடுத்து ஒரு பெர்த்தில் இருவர் அமர்ந்து பயணம் செய்யும் பயணிகளுக்கு பாதி கட்டணத்தை திருப்பி வழங்க வேண்டும் என நாடாளுமன்றத்தில் பொது கணக்கு குழு அதிரடியாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக சந்தையை கலக்க வரும் புதிய எம்பிவி ஏழு சீட்டர் கார் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் அறிமுகம். ரெனால்ட் ட்ரைபரை அடிப்படையாக கொண்டு நிசான் கிராவிட் என்ற புதிய மூன்று வகை கார்களை தயார் செய்துள்ளது. இது பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பதினேழாம் தேதி இந்திய சந்தையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது ஆரம்ப விலை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதற்கான ஆரம்ப விலை ஆறு லட்சம் முதல் டாப் வேரியன்ட் ஒன்பது லட்சம் வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக மத்திய அரசு வேண்டுமா மாணவ செல்வங்களை யூபிஎஸ்சி காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டனர். மத்திய அரசு வேலை காலி பணியிடங்கள் தொள்ளாயிரத்து முப்பத்தி மூணு பணியிடம் இந்தியா முழுவதும். ஆரம்ப நாள் அப்ளிகேஷன் ஆரம்ப நாள் நாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, கடைசி தேதி இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு ரூபாய். தற்போது எந்த டிகிரி இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். எந்த டிகிரியாக இருந்தாலும் அவர்கள் விண்ணப்பிக்கலாம். இருபத்தி ஓரு வயது முதல் முப்பத்தி இரண்டு வயது வரை இருப்பவர்கள் கண்டிப்பாக இதற்காக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். மக்களே, அடுத்த சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும். பல்வேறு மாவட்டங்கள் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி நீலகிரி, திண்டுக்கல், சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை உள்ளிட்ட இடங்களிலும் அதிகாலை வேளையில் இன்றைய நாட்கள் பனிமூட்டம் அதிகமாக காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டனர். இந்தியாவில் கடுமையாக உயரும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை, என்ன காரணம்? அமெரிக்கா செய்த வேலையா? மக்களை, இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல பெட்ரோல் மற்றும் டீசல் விலை கடுமையாக உயர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்தியா தனது எண்ணெய் நுகர்வுக்கு இறக்குமதியை பெரும்பாலும் நம்பியுள்ளது. நம் நாட்டின் மொத்த நுகர்வில் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரை இந்திய இறக்குமதியை நம்பியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இந்த இறக்குமதியை இப்போது பெரும் பரபரப்பான விஷயமாக மாறியுள்ளது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதில் அமெரிக்கா தனது பிடியை இறுக்கியுள்ளது. வரிகளை குறைத்து வர்த்தக ஒப்பந்தத்தை ஈட்ட இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என அமெரிக்கா நிபந்தனை விதித்துள்ளது. தங்கம் வாங்க நினைக்கும் நபர்களே உஷாராக இருங்கள். அடுத்த சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் உயரப்போகிறது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை. தற்போது நிலவரப்படி இரண்டு முதல் மூன்று நாட்கள் வரை தங்கம் விலை சரிந்துள்ள நிலையில் அடுத்த பத்து முதல் இருபது நாட்களுக்கு பிறகு மீண்டும் உயர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி ஐந்தாயிரம் பத்தாயிரம் ரூபாயாக குறைந்த தங்கத்தின் விலை அடுத்த சில நாட்களுக்கு பிறகு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் இரண்டு லட்சம் வரை உயர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தேர்வு கிடையாது, கை நிறைய சம்பளத்துடன் ஆவினில் வேலை, உடனே அப்ளை பண்ணுங்க. தமிழக அரசு பல்வேறு துறைகளில் காலி பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆவின் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். திருச்சி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தின் மத்திய பண்ணையில் பால் உற்பத்தியினை பெருக்கிட தொடக்க கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் கறவை மாடுகளுக்கு மருத்துவ வசதிகளை அளிப்பது அவசியமாகிறது. இந்த ஆவின் துறைகளில் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் ஆவின் துறையில் இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி நேர்முக தேர்வு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டனர். மக்களை, எஸ்பிஐ வங்கியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு இருநூத்தி ஐம்பத்தி ஏழு காலி பணியிடங்கள், மாதந்தோறும் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை சம்பளம். இந்தியாவில் பெரும்பான்மையான பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தற்போது காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கான பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். இப்பணிக்கு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். மகளிர் உரிமை தொகை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்வு. முதலமைச்சர் வெளியிட்ட சூப்பர் அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்ட நிலையில் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இது எங்கே சாத்தியமாகும் என கேள்வி எழுப்பப்பட்ட போது புதுச்சேரி மாநிலங்கள் மட்டும் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதற்கு முன்பாக ரூபாய் ஆயிரம் மட்டுமே வழங்கப்பட்டனர். அதன்படி தற்போது புதுச்சேரி மாநிலத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிக்கு வழங்கப்பட்டு வந்த ரூபாய் ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.